மேல கூப்பிடப்பா. எப்ப நாட்டாம
சாமி சொல்லுங்க சாமி.
வாப்பா. எப்பா மேல அடி தெரியலப்பா.
மேலடி சரியில்லையா? இதுக்கு மேல எப்படி அடிப்பாரு அப்படின்னு நீங்க தான் போய் அடிக்கணும்.
நான் அடிக்கணுமா? அப்ப நான் அடிக்க மேல நாலு பேர் சாமி அடிக்க முடியா? அகராய் பிடிச்ச பயிர் இருக்க முடியும்.
சாமி அந்த பசங்க பாவம், உங்க ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்காம ரெண்டு நாள் போட்டு அடியா அடிச்சு டயர்டாகி போய் கிடக்கானுங்க.
ஆ ஆ எப்ப அதுக்காக முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். ஐயோ அந்த மேலக்காரனும் ஒரு நிமிஷம் நீ குத்த வைக்க கூடாது.
குத்தைக்கு அவனை குத்தைக்கு உடனே மேல நாரி போமே.
ஏன் ஏற்றி வேண்டாம் சொன்ன கேளு. வேற ஏதாவது கணக்கு?
சாமி நம்ம ஊர்ல மழை பெய்யுது, அப்பப்ப லேசா தூத்திட்டு போயிருது, ஆனா தண்ணியே இல்லை.
ஆ ஆ எப்ப மழை இல்லைன்னு சொல்லி நான் நம்பிடுவேன். ஆனா தண்ணி இல்லைன்னு மட்டும் சொல்லாத. அங்க வள்ளிக்காட்டுல பாதி, சாலைகள்ல பாதி, மீதி தண்ணி கூட ரமேஷ் தோட்டத்துல பாதி இருக்கு.
ஆமா ஆமா கரெக்டு. மன்னிச்சுங்க சாமி, தெரியாம சொல்லிட்டேன்.
ஆ
சாமி நம்ம ஊர்ல படிச்ச பேரும் நிறைய பேர் கிடக்கான், ஆனா ஒருத்தருக்கும் வேலை இல்லை.
ஆ
அந்த பயலுக்கு ஏதாவது நல்ல குறிய பார்த்து சொல்லுங்க.
எப்ப முப்பதாம் கோயில் படிக்க சொல்லி பயனோட ஆலமரத்துக்கு பின்னாடி போய் குடிக்க சொல்லு.
என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டிய?
வேற நான் என்ன சொல்லுவேன்? நீங்க தப்பு பூரா உங்க மேல வச்சுட்டு சாமி மேல குறைச்சனா?
சரி சாமி,
ஆ வேற யாராவது கணக்கு வந்துருக்காளப்பா?
இப்போ ஆமா நம்ம பையன் ஒருத்தன் வந்திருக்கான்.
ஆ
அவனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான கணக்கு ஒண்ணு கேட்கறாப்ல.
பையனா செத்து போய் எலும்பு போய் வந்திருக்கான்.
நல்லா பார்த்து சொல்லுங்க சாமி.
சாமி, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? எந்த திசையில இருந்து வருவான், எந்த ஏரியாவில இருந்து வருவான், மலையாளத்துல இருந்து வருவானா, பக்கத்து ஊர்ல இருந்து வருவானா, பார்த்து சொல்லுங்களா.
கணக்கை கேட்டு சாமி ஆஃப் பண்ணிட்டானப்பா. எப்பா உன் பிள்ளைக்கு கல்யாணம் தள்ளி போகுதுன்ட்டு அடுத்தவன் தள்ளி விடுறாங்க. அவனுக்கு அவனுக்கு ஒருத்தன் பிறந்துட்டான்.
சா- சாமி, என்ன நீங்க லூசா? இனிமே என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க போறான்.
சீயும் கையும் சீயும் நாய் ஒரு பிள்ளை சொன்னா போதாது, நாயுமா போ. எப்ப பார்த்தா ஏத்து பேசிட்டு இருக்கா?
சாமி அப்படி கல்யாணம் நடந்தாலும் பிள்ளை குட்டி எல்லாம் இருக்குமான்னு கொஞ்சம் பார்த்து.
ஆ ஆ பிள்ளை குட்டின்னா கல்யாணம் பண்றவனை பார்த்தா சொல்ல முடியும். கவலைப்படாத. அவனுக்கு முப்பதாம் கிழக்க வடக்கு தெரு நடு வீட்டுல ஒரு பையன், ஒத்தைக்கு ஒரு பையன், ஆள் அழகா இருப்பான், சூப்பரா இருப்பான்.
பொய் பொய் என் மகளுக்கு தான் வருவானா சாமியா?
என்னம்மா
பொய் பொய் ஒரு சாமியாடி தான் என் மகளுக்கு மாப்பிள்ளையா கிடைக்குமா?
வேற மோடி ஜமீன்தாரா வருவான்?
யோ, நான் உண்மையிலே பொம்பளை தான்யா, நம்புயா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி சரி, அதை விடு. முதல்ல உன் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லு.
என் நம்பர் உனக்கு கீழே உள்ளது.
என்னது?
எவ்வளோ ஒன்பதுக்கு கீழே உள்ளது எட்டுன்னு சொல்ல வந்தம்மா. என் நம்பர் இல்லாத ஆளே கிடையாது, எல்லாத்தையும் கேட்டு வரேன்.
ம் சரியா, நோட் பண்ணிக்கிறேன். சரியா, அதுல எஸ்எம்எஸ் பண்ணணுமா?
அப்படியே ஒரு மெசேஜை போட்டு விடு.
என்ன மெசேஜ்யா?
ஏ I love போட்டு விடான்.
ஆ, I love you.
I love you.
அது என்னன்னே தெரியலையா. ஏன்னா என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னையில இருந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சியா.
அப்ப திருவள்ளுவர் ஏதோ நான் கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் என் பிள்ளை கட்டி கொடுப்பேன், கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் என் பிள்ளை கட்டி கொடுப்பேன்னு சொன்னா
யோ, இந்த குளத்து வேலை கவர்மெண்ட் வேலைதாயா, அதுக்கும் அக்கௌண்ட்ல தான் பைசா ஏறும்.
அக்கௌண்ட்ல
யோ, அதுக்கும் அக்கௌண்ட்ல தான் பைசா ஏறும்.
சே அவத்த தள்ளு. நான் என்ன நினைச்சேன், நீ என்ன சொல்ற? ஆனா நல்ல வேலை தான் நான் சொல்றேன். எப்படின்னு தெரியுமா? கல்யாணம் எங்க நடக்க போகுதோன்னு நினைச்சேன். நல்ல வேலை நீ என்ன லவ் பண்ணிட்டா.
ம்,
நானும் நைட்டு இரவு மழை தண்ணு வெயிலுன்னு பார்க்காத தொழிலே கிடையாது பார்த்துக்கா.
அப்படி என்ன தலாயா கிழிச்ச?
காலையில மாரியம்மனுக்கு பூஜை வைக்க போவேன், சாயங்காலம் முப்படாங்களுக்கு பூஜை வைக்க போவேன், மீதி நேரம் தான் மாடு மேய்க்க போவேன்.
சரி, அதெல்லாம் விடியா. நீ பண்றது எதுவுமே தப்பு இல்ல. கடன் தான் வாங்க கூடாது, மத்தபடி எல்லா வேலையும் பார்க்கலாம்.
கரெக்டாக சொன்னேன். நீ தான் அந்த ஜாடிக்கே தான் மூடிக்கல.
என்ன எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தாங்க, எனக்கு யாருமே பிடிக்கல தெரியுமா?
அடிச்சு வாயை கிழிச்சு போடுவேன். நானும் பார்த்துருக்கேன். எவ்வளோ பார்த்தாலும் என்ன அங்கே கேட்டாங்க, என்ன இங்கே கேட்டாங்க. வர்ற கோபத்துக்கு வாய் நல்லா வந்துடும்.
யார் யாரோ என்னை பார்த்து பொண்ணு கேட்க வந்தாங்க, ஆனா எனக்கு யாரும் பிடிக்கல. ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு.
குடும்பத்தை ரெண்டு ஆயிரத்தி நினைச்சேன். ஏம்மா எனக்கும் அப்படிதான், ஒண்ணுதான் நல்லா பிடிச்சிருக்கு. ஆனா என்ன மட்டும் உனக்கு எப்படி பிடிச்சி?
யோ, அதை ஏன் இப்ப கேக்குற? நீ அப்படியே கிருஷ்ணன் மாதிரி அழகா இருக்க, அதான் இந்த ராதைய மயக்கிட்ட.
கிருஷ்ணனா? சரி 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 சரி. இனிமேதான் பிள்ளைக்கு.